Sir வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ நிறைய போட்டிருந்தேன். போட்டிருந்தா கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி வந்து மொத்தம் மூணு நாலு வண்டி வந்துச்சு நேற்று மட்டும். வந்ததில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இந்த ஷிஃப்ட் டிசைர் பேசுகிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தூத்தம் பாருங்க. இன்றைக்கெல்லாம் மாறிட்டு மூணு ரூபா மூணாயிரம் ரூபாய்க்கு இது. அண்ணன் எத்தனை ரெண்டு ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசிட்டு வந்து பாரு. டிசைர் அவ்வளோ அருமையாக இருக்குது. நிறையா பார்த்தா இட்டியாஸ் வந்துருக்குது. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று வந்து ஒன்று ஸ்விஃப்ட் வந்து நிறைய வண்டி வந்தது. அப்படியே காட்டுறேன் பாருங்க எல்லாமே. நான் கொஞ்சம் வராங்க. இது பாருங்க, லிவா வந்துருக்கு பாருங்க. அதே மாதிரி இருக்க ஃபோர்டு ஃபிகோ. அதே பார்த்தீங்கன்னா இது பாருங்க பொலிரோடு ஒன்று இது பாருங்க. நான் சொல்ல ரெண்டாயிரம் ரூபாய் சொன்ன ஒரு பொலிரோ அது வந்து பாருங்க சீப் அண்ட் பெஸ்ட்டில். அதே மாதிரி டவேரா ஒன்று வந்து அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள எதனா பேசி எடுத்துறேன். நிறைய வண்டி கம்மி கம்மியாக கூட பொங்கலுக்கு நிறைய ஆஃபர் அடிக்கடி கொடுக்குறேன். நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து பணக்காரர் கிடையாது, ஒரு டிரைவர் தான். ஒரு ஆசை, பல நாள் கனவு நிறைவேறிக்குது. கண் கலங்கி எழுதிட்டார். உண்மையாக சொல்கிறேன், மனசார அண்ணன் பேர் ரமேஷ் அண்ணனை மனசார வாத்துங்க.
ரமேஷ்.
பாருங்க எப்படி பாருங்க, நகை வச்சு இந்த வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை. இன்றைக்கி எடுத்துன்னு வந்து நேற்று நைட்டே பேசி கடை கடை எடுத்துட்டார் வண்டியை. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
நாங்கள் வேலூர் வரோம், விருப்பாச்சி போகிறோம். அண்ணங்கிட்ட வாங்க, சரவணங்கிட்ட நல்லா பண்ணி தராரு. ரொம்ப கம்மி ரேட்டு, ஆனால் எங்கேயுமே கிடைக்காது. வேலூரில் நாங்கள் சுற்றிட்டோம், எங்கேயுமே கிடைக்கல. இங்கே வந்தோம், சொன்னார், சரிங்க முடிச்சு கொடுத்துட்டு நல்லா முடிச்சு கொடுத்தாரு. எந்த ஒரு குறையும் இல்லைங்க. நீங்கள் எல்லாம் எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம்.
எல்லாரும் வரலாமா வண்டி கற்றுக்க? எல்லாம் வரலாமா? வண்டி எப்படி இருக்குது வண்டி பார்க்கறதுக்கு?
சூப்பராக இருக்குதுண்ணா, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? டீசல் வண்டி தானே தெரியுங்க.
ஆமாண்ணா, டீசல் வண்டி தான் எடுத்துருக்கோம்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணனை மனசார ரமேஷ் அண்ணனை மனசார வாழ்த்துங்க. நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் வெளியே அப்போ வாங்க, நீங்கள் சொல்கிற தனியாக சொல்கிறது. அப்படியே பாருங்க, வீடியோ எடுத்து வண்டி காட்டு, வண்டி காட்டு வந்துட்டு அப்படியே சூப்பராக பேசுகிற வண்டி. நாலு டயர் சீல் டயர் வண்டி. நான் வண்டி நெருங்கி பாருங்க வண்டி. இந்த பொலிரோ காட்டுறது பொலிரோ வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொலிரோ, யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. வந்து அள்ளின்னு போங்க.
ஓனர் எந்த ஊர்னாங்க? அந்த அம்மா அந்த அம்மா லோக்கலா?
சரிண்ணா, நம்ம பள்ளிப்பட்டு
பள்ளிப்பட்டு.
இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. நேரடியாக வாங்க, எல்லா வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பாருங்க ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்காடு பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் காசு. நிறையா வந்து லொக்கேஷன் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, வாங்க முன்ன பின்ன பேசிட்டு. நம்ம புதுசாக பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க. இப்போ நம்மளுக்கு பள்ளத்தில் இருக்குது, அப்படியே திருப்பி பாட்டு பாருங்க. ஃபுல்லாக வந்து பாருங்க வண்டி நிறைய வந்து பாருங்க. ஒரு இண்டிகோ கூட ஒன்று வந்து சார். பதி பதிமூணா பதினாலு அது பதிமூணு ஒன்று இண்டிகோ ஒன்று வந்தது. வந்து பாருங்க, எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
சரிண்ணா பாருங்க, வேலூர் போது பாருங்க வண்டி சூப்பராக சார் வண்டி. சார் வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக ஷாப் வீடியோ போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் இந்த வண்டி வித்தம் பாருங்க. பார்த்துனே இருந்தார் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் பக்கத்தில் மணலூர்பேட்டையிலேருந்து விற்றுக்கிறாரு பாருங்க. அருமையான ஷிஃப்ட்டு, சூப்பரான ரேட்டு, டீசல் வண்டி, எல்லாமே கரண்ட்டில் அட்டகாசமாக பாருங்கள். அண்ணன் வந்து பார்த்தா குறும்போடு வந்து அழகாக எடுத்துட்டாங்க பாருங்கள். இவர் அண்ணன், அவர் தம்பி, அவர் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒற்றுமையாக வந்து வராங்க பாருங்கள். எங்கேருந்து வர சொல்லு பாருங்க, சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்கள் மணலூர்பேட்டையிலேருந்து வரோங்க. அண்ணங்கிட்ட வந்தோம், பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோம், வண்டியை பிடிச்சிருந்தது, உடனே வந்து புக் பண்ணிட்டோம்.
எம்மா நல்லா வீடியோ பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. நான் பார்க்குறதுலேருந்து இந்த வண்டி பார்த்துட்டு இருக்கிறேன்.
பார்த்துக்கிறீங்க?
ஆமாம்.
சொல்லுங்க, சொல்கிறேன், எங்கேருந்து வர சொல்லுமா.
ம்.
மணலூர்பேட்டையிலேருந்து வரோண்ணா, திருவண்ணாமலை பக்கத்தில்.
ஆ
வண்டி பார்த்தோம், வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. வண்டியும் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, எங்களுக்கு ஏற்ற மாரி இருந்தது. வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணன் வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தராரு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
எல்லாமே வந்து வாங்கிட்டு போகலாம்.
நீ சொல்லு.
அண்ணங்கிட்ட வந்தோங்க திருச்செந்தூர் கார்ஸுக்கு. நல்லா அருமையாக பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்ல. நீங்கள் நல்லபடியாக எல்லோரும் வந்து இங்கே வந்து வாங்கிக்கின்னு போங்க காரெல்லாம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே கும்பல போட்டுக்கலாம் போட்டு பாருங்க. சிதம்பரம் போது பாருங்கள், சூப்பராக வண்டி. ஃபோன் பண்ணுறேங்க, வா காக்கா. சிதம்பரம் தான் பார்க்குறவங்கள வந்து ரைட்ண்ணா. சூப்பராக போய் வண்டி நச்சுன்னு பாருங்கள். காலையில் தான் வீடியோ போட்டேன், ஜம்முன்னு எடுத்துட்டாங்க பாரு வண்டி.